நீங்கள் ஆட்சி நாற்காலியை உடனே அடைய முடியாது. அதனால் வந்து விஜய் முதல்வர் ஆவதற்கான வாய்ப்பு கிடையாது. ஒரு முறை அவர் தோற்றுவிட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள், பிறகு அவர் எழுந்து நிற்பது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. அதனால் இப்பொழுது அவர் என்ன, இது கொஸ்டின் ஆஃப் சர்வைவல். தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு இந்த தேர்தலை அவர் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ரெண்டாயிரத்து முப்பத்தி ஒன்று தேர்தலில் தான் முதல்வராக வேண்டும் என்ற முடிவோடு புறப்பட வேண்டும். ரெண்டாயிரத்து முப்பத்தி ஒன்னில் முதல்வர் கனவை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் குறைந்தபட்சம் துணை முதல்வராகவாவது போய் உட்கார்வதற்கு ஏற்றாற்போல் உங்கள் அரசியல் வியூகங்களை அமைக்க வேண்டும். எப்பொழுதுமே எந்த ஒன்றுமே, ஒரு குழந்தை கூட தாயின் கருவில் உருவாகிற பொழுது ஒரு நொடியில் அல்லது ஒரு நிமிடத்தில் தானாகவே முழு குழந்தையும் வயிற்றுக்குள் உருவாகி விடுவதில்லையே. படிப்படியாக படிப்படியாகத்தான் பிரபஞ்சத்தின் எந்த மாற்றமும் நிகழும் என்பது இயற்கையின் விதி.